நித்திய பேரின்ப வாழ்க்கையை அடைய நாம் நம் தெய்வம் அவர்களின் அன்புக்கு எப்படி பாத்திரவானாக ஆவது என்பதை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
அவர்கள் அன்புக்கு பாத்திரமாகிறதுக்கு நாம் என்ன, அவர்கள் எடுத்து வைத்த வணக்கம் எப்படி வாழ்றதுக்கு நமக்கு வழி சொல்லி தந்தார்களோ அதில் வந்து நாம் தங்கிக்க வேண்டியது. அந்த வணக்கத்தை கூடிய வரைக்கும் நாம் தவறாமல் அதில் பழகி வர வேண்டியது. அது ஒன்றுதான் அவர்களுக்கு பிரீதி. அதில் இவன் தொடர்ந்து இருக்கிறான் அப்படின்னு நினைச்சாலே அப்போ நம்மவன் தெரியுது இல்லை. இப்படி அது கிடைத்து விட்டால் போதும், அந்த சர்வஜ வாழ்வு வரம் நம் கைக்கு வந்துவிடும். ஆனால் இதுல தன்னறிவில் சாய்ந்து இதான் சொல்லிட்டாங்கல்ல, நாம் அங்கேயே போய் நினைச்சுக்கிட்டே இருப்போம். நான் இப்படி ஒரு நாள் கூட நினைச்சது உண்டு. நமக்கு நினைப்பு ஓடுது இல்லை, நாமளும் மனுஷன் தானே. அப்போ அங்கே போய் நாம் மூலமந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முதல் நாள் பார்த்தாக்கா ஒரு அரை மணி நேரம் மூச்சை பிடிச்சிக்கிட்டு சொல்ல வந்துச்சு. அப்புறம் அடுத்த நாளைக்கு அந்த அளவு இல்லை, டென்ஷன் கொஞ்சம் குறையுது. அப்புறம் பார்த்தா இருபது நிமிஷம், காமன் நேரம், பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம் போய் உட்கார்ந்தாலே அந்த நினப்பு இந்த நினப்பு தான் வருதே தவிர மூலமந்திரத்தை சொல்லி உட்கார முடியாது. ஏன்? அங்கே அவர்கள் இல்லை, இங்கேயோ அவர்கள் இருக்கிறார்கள். மேற்கொண்டு அவர்கள் இருக்கிற வான்கண்ணி விராட்டவம். அது என்ன வான்கண்ணி விராட்டவம்? யாருக்கு? அவங்க தவ தங்களுக்கு தவம் செய்ய வேணுமா? அவர்களே ஈசன், அவர்களே எல்லோருக்கும் வரம் தர்றவர்கள். யாருக்காகனா நமக்காக வேண்டி அவர்கள் தவம் இருக்கிறார்கள். எப்படியாவது இந்த பிள்ளைகளை எல்லாம் வரப்போதே ஆபத்து, ஒரு பேரிடியாகிய சர்வமும் அழிந்து நாசமாக போக நிற்கிற இந்த நேரத்தில் இதுகளெல்லாம் எப்படி இழுக்கிறதுன்னு சொல்லி அவர்கள் என்னென்னமோ யுக்தியெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. இந்த இவ்வளவுதான் இதுக்கு கிட்டினது. இன்னும் எப்படியும் அந்த நேரம் வந்துடும். அந்த நேரத்தில் அவ்வளவு பேரையும் கூட்டி சேர்க்கிறதற்காக ஒரு தவத்தில் இருக்கார். அது வான்கண்ணி விராட் தவம். அப்போ கன்னி விராட் என்று சொல்றது கன்னின்னா தெரியுது இல்லையா? அதாவது வயசுக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை, கன்னி பொண்ணு இன்னும் கன்னியாவா இருக்கா அப்படின்னு கேட்கறது. அதை மாதிரி இதுக்கு விராட் தவம் அப்படின்னா அது யாராலும் செய்ய முடியாது. அதிலும் வான்கண்ணி விராட் தவம் என்று சொல்லுகின்ற இந்த தவத்தில், கடும் தவத்தில் தெய்வம் நமக்காக தவம் இருக்கிறார்கள். இந்த எல்லையில வந்து நாம் கையேந்தி வணங்குகிறது, அந்த பலனை நாம் நேரடியாக அவற்றை பெற்றுக்கொள்ளுகிறதாகும். அதுக்குத்தான் நாங்கள் மூலமந்திரம் தெரியும், நூல்லாம் நாலு நூல் வாங்கியிருக்கோம், நாங்கள் படிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். படிச்சுக்கிட்டு இருக்கிறது எதுக்கு? இந்த எல்லைக்கு வர்றதுக்காகத்தான். அந்த இச்சையை கூட்டி எப்படியாவது இழுத்துக்கொண்டு எல்லாரும் வந்தா சாலை பிடிக்குமா? அப்படி பேர் வந்துட்டா எத்தனை பேர் வருவான்னு நமக்கு தெரியாது.
ஆனா இதையெல்லாம் படைத்து தந்த ஈசன் எத்தனை பேர் வந்தாலும், இன்னும் கோடி கோடி பேர் வந்தாலும் அதை தர்றதுக்கு அவர்களிடத்துல வல்லபம் இருக்கு. ஏன்? அவர்கள் ஈசன். அதனால நாம அந்த கவலைப்பட வேண்டாம், நமக்கு இடம் இருக்குமான்னு. நாம வந்தோம்னா நிச்சயமா நமக்கு இடம் இருக்கு. இப்ப நீங்க பார்த்தாக்கா இடமெல்லாம் வாங்கி போட்டு கிடக்கு, எல்லாம் ஈரோடுக்காரங்க தானா, இடம் வாங்கி போட்டு கிடக்கு, இடம் கிடக்கு. அப்புறம் சில பேர் வீடெல்லாம் கட்டி போட்டு கிடக்கு, பூட்டு தொங்குது அவ்வளோ. பூட்டில் ஜாவியை போட்டு திறக்கிறதாரு, ஆள் அங்க இருக்காரு. எனக்கு சாலையில் விடுதி இருக்குங்க. ஆ விடுதி இருக்கு, விடுதி இருக்கு, வணக்கத்தில் கலந்து கொள்ளுறதுக்கு. அதனால இன்னைக்கு இல்லாட்டாலும் மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சம், நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சம் அங்கிருந்து பிரட்டி கொண்டாந்து, ஏன்னா நாம் இதற்காகவே பிறந்தோம், பேரின்ப வாழ்வு, அந்த பேரின்பத்தை அடையவே பிறந்தோம். அதற்கென்றே இறைவன் நம்மை படைத்தான். அவர்கள் படைத்தது அதுக்குத்தான், நாம பிறந்தது அதுக்குத்தான். அதனால இதில் வந்து நாம் கூடிக்கொள்கிறது ஒன்றுதான் நமக்கு இந்த மெய் கிடைச்சதுக்கு நாம பெற்ற பலன். நீ எக்கோடி காலத்திற்கும் சாவாவரம் பெற வந்தவன். சாவாவரம் என்று சொன்னது இந்த உடல்ல இல்லை. எப்படி நினைச்சுக்கிட்டேன், இந்த உடல்ல அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே அந்த என்னது மாறாத யவ்வனம், மாறாத யவ்வனம் இதுக்கு கொடுத்தா சலிச்சு போகும். இதுக்கு இன்னைக்கு ஒரு நாள் காலையில இருந்து பார்த்தாக்கா என்ன நெதசரி வைக்கிற அதே தோசை அதே இட்லி தானே, வேற எதையாவது புட்டுக்கிட்டு அவிச்சு தொலைக்கிறது தானே அப்படின்னு சண்டை ஓடுறோம். அப்ப நம்ம நாக்குக்கே வேற மாத்தி கேட்குது. அப்போ மனிதன் மாறி மாறி மாறுகின்ற எண்ணம் உள்ளவன். அதனால இந்த நாற்ற தூலமல்ல நம்ம உடல், நம்ம நித்திய உடல் ஒன்று இருக்கு, அதை இறைவன் நமக்கு தரப்போறாக. அது அதை பெறதுக்கே நாம் வந்தோம். அந்த சாவாவரம் என்பது அந்த உடலுக்கு, அந்த நித்திய தேகம் என்று சொல்லப்பட்ட அந்த உடலுக்கு தான். இதிலே நித்திய வரம் இப்படியே இருக்கிறதுக்கு அல்ல நாம் வந்தது. அப்போ அதை நீ பெற வேணுமானால் ஒரு சத்திய நிஜமான பிரம்மனிஷ்டரின் அன்பு வந்து உன் பேரில் தாக்கும்படியாக நீ செய்து கொள்ள வேண்டும். அப்போ அவருடைய அன்பு நம்ம பேர்ல எப்ப தாக்கும்? நாம் அங்கேயே இருந்துகிட்டு இருந்தா அந்த காரியத்திலே ஈடுபட்டுக்கிட்டு அது வரவே வராது. அதனால அவருடைய அன்புக்கு பாத்திரவானாக ஆகணும்னா கூடிய வரைக்கும் அவர்கள்ட்ட முதல்ல என்ன செய்யணும்? திருவிழா திருவிழா அஞ்சு திருவிழா கட்டாயம் வர்றது, அப்படி வர்றது. பிறகு ஆறு மாதத்துக்கு ஒருக்க கட்டாயம் வந்துடுறது. அப்புறம் பிறகு தவறாமல் மாதம் தவறாமல் கொடின்னு வச்சிருக்காங்கல்ல, பௌர்ணமி கொடிக்கு போயிடுறது அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பௌர்ணமி கொடிக்கு வந்தால் பிறகு பிற கொடிக்கு வேண்டாமா, அதுக்கு வர்றது. அப்புறம் பிறகு மெல்ல மெல்ல நமக்கு ஒரு விடுதியை கட்டிக்கிட்டு நாம் இங்கேயே இருந்து கூடிய வரைக்கும் அந்த அன்புக்கு பாத்திரமா என்பது நெருங்கி வர்றது. அப்போத்தானே லேது லகுவாக நாம் இதை பெறலாம். அதனால ஒரே வழி சொன்னா, இந்த கலிகாலத்தை நீ தவம் செய்ய முடியாது. நீயா போய் உட்கார்ந்துட்டு ஓம் ஓம் ஓம்னு சொன்னாலும் அல்லது மெய்யாக மெய்யாகவே ஆயிரம் தடவை உருப்போட்டு மூலமந்திரத்தை சொன்னாலும் நீ தவம் செய்ய முடியாது. ஒரு நிஜமான தெய்வ சன்னதம் பெற்ற குரு முன்பாக போய் வருவதாலேயே. அப்போ இங்க இருந்தாக்கா காலையில வணக்கம், மதிய வணக்கம், சாயங்காலம் வணக்கம், இரவு வணக்கம், ஓடி போய் போய் வரலாம். எட்ட இருந்தாக்கா என்னைக்கோ ஒரு நாளைக்கு தான் வர முடியும். அப்ப கிட்ட இருக்கிறது இன்னும் கொஞ்சம் சௌரியம்னு தெரியுது இல்லையா? அதனாலே தான் அவர்கள் முன்னால சென்று நாம் வரம் கேட்கிறதால தான் நம்முடைய தவம் விருத்தியாகும். அத்தகைய உன்னத வல்லபம் பெற்றவர்கள் இந்த மனித ரூபத்தில் வருகிறார்கள். தெய்வம் மனித ரூபத்தில் வந்தார்கள். அவங்களுக்கு நாலு கை இல்லை, அல்லது ஆகாயத்தில் கால் பாவாம அப்படியே கா பறந்து எல்லாம் வரல. நம்ம போல அவ்வளோ தாய் தகப்பன் வயிற்றுல தான் பிறந்து ஒரு மெய்க்குருபிரானை சந்திச்சு, ஆனால் கடும் தவம் இருந்தார்கள். எங்க திருப்பரங்குன்றத்தில். அதுக்கப்பாலையும் இங்கேயும் வந்து காலகாலமெல்லாம் தவத்திலே தான், இப்பயும் அந்த தவத்தில் தான் இருக்கிறார்கள். அந்த வான்கண்ணி விராட் தவத்தில். எதற்கென்றால் இதை ஒட்டியுள்ள மக்கள் ஒருவர் கூட தப்பிடாமல் அந்த ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாமல் நிச்சயமாக இந்த மெய்க்கு ஆக வேணும் என்கிற ஒரே இதில் அவர்கள் இருக்கிறார்கள். நாம நினைவும் அவங்க நினைவும் ஒன்றுபடணும். சேர்றதுக்கு என்ன வழி? மூலமந்திரம் மட்டும் பத்தாது, அடிக்கடி சந்நிதியில போய் அவர் சந்நிதியில நின்று வரம் கேட்க வேண்டும் என்று சொல்லி முத்தி பேர்வை தொடரும்.